அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 11/12/2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 26ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 11:15 முதல் 12 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:19 விருட்சக லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலகட்டம் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா இந்த வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடினமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். இன்று நீங்கள் முழு ஆற்றலையும் செலுத்த வேண்டியிருக்கும். இன்று பொழுதுபோக்கிற்கென சிறிது நேரமே ஒதுக்க வேண்டியிருக்கும். பணியை பொறுத்தவரை கூடுதல் பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். பணிகளை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும் போது உங்களுடைய பேச்சில் கவனம் தேவை. உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கும் வகையில் கவனமற்ற வார்த்தைகளை பேச வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு தொண்டை வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்பானங்கள் அருந்துவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சௌகரியமாக உணர்வீர்கள். இனிமையான வார்த்தைகள் மூலமாக நீங்கள் பலனடைவீர்கள். இதனால் தன்னம்பிக்கை வளரும். பணியை பொறுத்தவரை பணியை குறித்த நேரத்தில் முடிக்க சாத்தியமாகலாம். மன உறுதியால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நேர்மையான நம்பிக்கையான உறவு கொண்டிருப்பீர்கள். மிகுந்த மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஸ்திரத்தன்மை காணப்படலாம். சொத்து அதிகரிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. முக்கிய முதலீடுகளில் பங்கு கொள்வதன் மூலமாக லாபம் பெறலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மனதில் தெளிவு காணப்படும். இதனால் உங்களுடைய செயல்களை திறமையாக ஆற்றுவீர்கள். இன்று பொருத்தமான செயல்களை செய்து நிலைமையை மேம்படுத்துவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றிகரமான பலன் கிடைக்கும். கடின உழைப்பிற்கான பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளிப்படையாக கருத்துக்களை பகிர்ந்து கொள்வீர்கள். குடும்ப வளர்ச்சி பற்றி ஆலோசனை நடத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக காணப்படுகிறது. லாபம் தரக்கூடிய முதலீட்டுக்கான பயனுள்ள திட்டங்களில் பங்கு கொள்ள இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தன்னம்பிக்கை இன்று அதிகமாக காணப்படும். எனவே உங்களுடைய தன்னம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக அமைதியை உணர்வீர்கள். கூடுதல் பொறுப்புகள் கவலையை கொடுக்கலாம். இரவில் தூக்கமின்மை காணப்படலாம். பணியை பொறுத்தவரை சிறந்த பலன்களை காண மிக கடினமாக உழைக்க வேண்டும். பணியில் வெற்றி பெற நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக தேவைகளை பூர்த்தி செய்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது சற்று வருத்தத்தை ஏற்படுத்தலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிருப்தியான நிலை காணப்படலாம். அனுசரணையான போக்கு உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். சிறந்த பலன் காண தன்னம்பிக்கையை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். எதிர்காலத்திற்காக திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிக்க முயற்சி எடுக்க வேண்டும். பணியில் கவனமாக இருப்பதன் மூலமாக தவறுகள் நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் மகிழ்ச்சி நிலவ வேண்டுமெனில் துணையிடத்தில் சகஜமாக பேச வேண்டும். நிதி நிலையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இதை தவிர்க்க பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கண் பரிசோதனை மேற்கொள்வதும் சிறப்பானது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். பல வாய்ப்புகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். நேரத்தை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நாளின் பலன்கள் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை நீங்கள் பொறுப்புடனும் சிரத்தையுடனும் பணியாற்றுவீர்கள். முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். கடினமான பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பேசுவீர்கள். துணையை இது மகிழ்விக்கும். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சீரானதாக காணப்படும். பணத்தை நீங்கள் பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. ஆற்றல் நிறைந்து காணப்படும்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நிகழ்வுகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய செயல்களில் அதிக கவனம் தேவை. இன்று நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சக பணியாளர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். மொத்தத்தில் செயல்திறனில் திருப்தி காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போதுமானதாக இருக்கும். சேமிப்பு நிலையை உயர்த்த முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு தைரியமான மனநிலை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்கள் சீராக நடக்க சாதகமானதாக இருக்காது. இன்று அதிக பொறுப்புகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருங்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடிக்க இயலாது. கூடுதல் பணிகள் காரணமாக திட்டமிட்டபடி பணிகளை செய்வது கடினமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொள்வீர்கள். உறவில் மகிழ்ச்சி நிலவ இத்தகைய போக்கை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. உங்களுக்கு கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படாது. உங்களுக்கு கால் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான பலன்கள் கிடைக்காது. சமநிலையை இழக்க நேரிடலாம். நற்பலன்களை காண எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். முக்கிய முடிவுகள் சிறந்த பலன் கொடுக்காது. பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் இன்று காணப்படலாம். பணிகள் சலிப்பூட்டுவதாக இருக்கலாம். சிறந்த பணி மாற்றம் விரும்புவீர்கள். இன்று அது சாத்தியமில்லை. குடும்பத்தை பொறுத்தவரை கடுமையான வார்த்தைகள் மற்றும் செயல்கள் உங்களது துணையின் மனதில் காயத்தை ஏற்படுத்தலாம். இதனால் உறவின் ஸ்திரத்தன்மை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கூடுதல் சுமையாக இருக்கும். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக ஆரோக்கியமாக வைத்திருக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு குறைந்த அளவே சாதகம் காணப்படுகிறது. இன்று உணர்ச்சிபூர்வமான காரியங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. நகைச்சுவை உணர்வோடு எதையும் ரசிக்க தெரிந்தால் நல்ல பலன் காணலாம். பணியை பொறுத்தவரை கொடுக்கப்பட்ட பணிகளை சரியான நேரத்தில் முடிப்பதற்கான சாத்தியம் கிடையாது. இன்று உங்களுக்கு அது கவலையை ஏற்படுத்தலாம். சக பணியாளரிடத்தில் தொல்லைகளை சந்திக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாளை மகிழ்ச்சிகரமாக ஆக்குவதற்கு வளைந்து கொடுக்கக்கூடிய அணுகுமுறை அவசியம். மகிழ்ச்சியை தக்க வைக்க அனுசரித்து செல்ல வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையில்லாத செலவுகளால் கையிருப்பு வற்றிவிடும். சேமிப்பதற்கு குறைந்த வாய்ப்பே காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் மற்றும் தலைவலி காணப்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. அஜாக்கிரதை மற்றும் கவனமின்மை காரணமாக வளர்ச்சி அளிக்கக்கூடிய சில மதிப்புமிக்க வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். பணியை பொறுத்தவரை வெற்றிகள் அதிக அளவில் காணப்படாது. இதனால் பணிகள் தேங்கி கிடக்கலாம். திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மனதில் இருக்கக்கூடிய குழப்பம் காரணமாக துணையுடன் நல்லிணக்கம் குறைந்து காணப்படுகிறது. அற்ப காரணங்களுக்காக துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீணான செலவுகள் காணப்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்த இயலாது. சிக்கனமாக எதையும் கடைபிடிக்க வேண்டும். குடும்பத்தை ஆரோக்கியத்தை பொறுத்தவரை திருப்திகரமானதாக இருக்காது. சளி சம்பந்தமான பிரச்சனையால் பாதிக்கப்பட நேரிடலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. பதட்டமான சூழ்நிலை கவலையை கொடுக்கலாம். சிறந்த வளர்ச்சிக்கான திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் மேலதிகாரியுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை பிரச்சனைகள் சிலவற்றின் காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். கருத்துக்களை இன்று பேச்சுவார்த்தை மூலமாக வேறுபாட்டை சரி செய்ய முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி கட்டுப்பாடு காணப்படலாம். இன்று கூடுதல் செலவுகள் செய்வது நேரிடலாம். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக செலவு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டமான சூழ்நிலையால் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். நன்றி நண்பர்களே.